நாட்டில தற்போது தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. வருகின்ற செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. தேர்தல் இன்றைக்கு பொதுவாக பாத்தீங்கன்னா வேட்பாளர்களின் எண்ணிக்கை எங்க முக்கியம். எத்தனை வேட்பாளர்கள் போட்டியிட போகிறார் என்று பார்த்தால் வரலாற்றில என்றும் இல்லாத அளவிற்கு 39 வேட்பாளர்கள் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குகிறார்கள். இதுக்கண்டு தனியாகவே ஒரு வாக்குச்சீட்டு தயாரிக்கணும். அந்த அளவுக்கு இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் சில முக்கிய வேட்பாளர்களை நான் சொல்லுகிறேன். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ஷ இவர்களை நான் இப்போது முக்கியமான ஒரு வேட்பாளர்களாக என்னுடைய கணக்கின்படி பட்டியலிட்டு வைத்திருக்கிறேன். இவர்கள் 4 பேரும் தங்களுக்கென்று ஒரு கொள்கை, தாங்கள் ஜனாதிபதியா வந்தா இப்படி செய்வோம் அப்படி செய்வோம் என்று சொல்லி பல விடயங்களை தற்போது மக்கள் மத்தியில பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு வேட்பாளர்களும் தங்களுக்குரிய ஒவ்வொரு கொள்கைகள் தீர்மானங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வரிசையில இப்போது நான் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எப்படியெல்லாம் தான் ஜனாதிபதியாக வந்தால் இந்த நாட்டை கொண்டு செல்ல போகிறேன், நாட்டில என்ன என்ன மாற்றங்களை மேற்கொள்ளப் போகிறேன் என்பது குறித்த விடயங்களை சொல்லியிருக்கிறார். அது குறித்து இன்றைக்கு உங்களுக்கு ஒரு தொகுப்பாக நான் பதிவு செய்ய போகிறேன். ஏனென்றால் நாட்டின் பிரஜைகள் ஒவ்வொருவருக்கும் வாக்களிக்கும் உரிமை இருக்கின்றது. எங்களுக்கான ஒரு ஜனாதிபதியை நாங்கள் தேர்வு செய்வதற்கான உரிமை எங்களுக்கு இருக்கின்றது. ஒவ்வொருவரும் செலுத்துகின்ற வாக்குகள் மிக மிக முக்கியம். நாங்கள் செலுத்த போகின்ற வாக்கில தான் எங்களுக்கான தலைவிதியே தீர்மானிக்கப்படுகின்றது. ஏற்கனவே தமிழரின் தலைவிதி தீர்மானிக்கப்படாத ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருக்கையில இனிவரும் காலங்களிலேயாச்சு நல்லதொரு சுமூகமான நிலைமை நிலவ வேண்டும். பொருளாதார நெருக்கடி எல்லாம் தீர்ந்து மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். அப்படியான ஒரு நிலைக்குத்தான் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகின்ற அனுரகுமார திசாநாயக்க தான் செய்ய போவதாக சொல்லுகிறார். அதாவது அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைவடையும் என்று சொல்கிறார். தன்னுடைய ஆட்சி காலத்தில் முக்கியமாக இந்த உணவு, கல்வி, மருத்துவம் இவைகள் மக்களுக்கு சரியான முறையில கிடைக்க வேண்டும் என்று சொல்லியும் இவற்றுக்கான வரியெல்லாம் தனது ஆட்சி வந்தால் குறைவடையும் அப்படி என்று சொல்லியிருக்கிறார். முக்கியமாக பாடசாலை உபகரணங்கள், உணவுப் பொருட்களின் வரிகள் எல்லாம் குறைவடைந்து மக்களுக்கு அவை சரியாக சென்றடையும் அப்படி என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியில போட்டியிடுகிறார். அவருடைய சின்னம் திசை காட்டி. இப்படியான சில விடயங்களை தனது ஆட்சி காலத்துல செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அத்தோடு அவர் சொல்லியிருக்கிறார், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலையும் நீதியான நேர்மையான விசாரணை பக்க சார்பின்றி நடத்தப்படும். அத்தோடு குற்றவாளிகள் எல்லாம் தற்போது சுதந்திரமாக நடமாடிக்கொண்டு திரிகிறார்கள். அவர்களுக்கு எதிராக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் அப்படி என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார். அத்தோட முக்கியமாக மின்சார கட்டணம் 33% குறைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். உண்மையாகவே சாதாரண ஒரு குடும்பம், வறிய நிலையில இருக்கின்ற குடும்பம் ஒன்றிற்கு இந்த மின்சார கட்டணம், கல்வி, உணவு, மருத்துவம் இவைதான் மிகவும் ஒரு அத்தியாவசியமாக இருக்கின்றது. இந்த ஆடம்பர விடயங்களை எல்லாம் தவிர்த்து முக்கியமாக 3 வேளை உணவுதான் தற்போது இலங்கையில அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. ஆரம்ப காலங்களில 3 வேளை உணவை உண்டு வந்த மக்கள் இப்போது 2 வேளை தான் உண்கிறார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு விலைவாசிகள் உயர்வடைந்திருக்கின்றது. சாதாரணமாக உணவுப் பொருட்கள்ல இருந்து பெட்ரோல் வரைக்கும் விலைகள் பன்மடங்காக தற்போது அதிகரித்திருக்கின்றது. 3 வேளை நிம்மதியாக சாப்பிட்டு உறங்கி வந்தவர்கள் தற்போது 2 வேளைதான் உணவு அருந்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியான ஒரு சூழலில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதோடு பாத்தீங்கன்னா முக்கியமாக ஊழல் மோசடிகள் தனது ஆட்சி காலத்தில இல்லாது ஒழிக்கப்படும் அப்படி என்று சொல்லியிருக்கிறார். லஞ்சம் வாங்குவது அல்லது மருத்துவத்துறையில, விவசாயத்துறையில ஊழல் மோசடிகள் செய்வது இப்படியான விடயங்கள் எல்லாம் தனது ஆட்சி காலத்தில தவிர்க்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அத்தோடு அமைச்சரவையின் எண்ணிக்கையும் குறைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். முக்கியமான அமைச்சர்கள் மட்டுமே நியமிக்கப்படுவார்கள். குறிப்பாக விவசாயத்திற்கென்று ஒரு அமைச்சர் நியமிக்கப்பட்டால் விவசாயத்துறையை சுற்றியுள்ள அனைத்து துறைகளுக்கும் அவர் மட்டுமே ஒரு பொறுப்பு வாய்ந்த அமைச்சராக இருப்பார். அதை விட்டுவிட்டு அவரோடு இணைந்து செயற்படுவதற்கென்று மற்ற மற்ற அமைச்சர்கள் எல்லாம் நியமிக்கப்பட மாட்டார்கள். ஒரு துறைக்கு ஒரு துறையை சார்ந்த அமைச்சர் மட்டும்தான் எனது ஆட்சி வந்தால் நியமிக்கப்படுவார் அப்படி என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார். அதோட பாத்தீங்கன்னா அந்த உள்ளூர் உற்பத்தியாளர்கள், முயற்சியாளர்கள், சிறு சிறு தொழில் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் உலகளாவிய ரீதியில பரந்துபட்டு அவர்கள் தொழிலை செய்வதற்கு ஏற்றுமதிகளை மேற்கொள்வதற்கும் தனது ஆட்சி வந்தால் அவர்களுக்கு உதவி செய்யப்படும். அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் திட்டமிட்டு எவ்வாறு செய்யலாம், அவர்களுடைய பொருளாதாரத்தை எவ்வாறு உயர்த்தலாம் என்பதற்கான ஒப்பந்தங்கள், ஏற்பாடுகள் எல்லாம் தான் செய்து வைத்திருக்கின்றேன். ஆகையால அவர்களுக்குரிய உதவிகள் எல்லாம் செய்து கொடுக்கப்படும் அப்படி என்று சொல்லியிருக்கிறார். அத்தோடு முக்கியமாக ஒரு விடயம், கடன் வழங்குவதற்கென்று விசேட வங்கி முறைமை ஒன்றும் உருவாக்கப்பட்டு வட்டியில்லா கடன்கள் வழங்கப்படும் அப்படி என்று சொல்லியும் அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார். அத்தோட ஏற்கனவே கடன் பெற்று அதனை செலுத்தாதவர்களிடமிருந்து முறையான விதத்தில அவர்களிடமிருந்து கடன் வசூலிக்கப்படும் அப்படி என்று சொல்லி இருக்கிறார். ஏற்கனவே பாத்தீங்க என்று சொன்னா நிறைய அமைச்சர்மாரெல்லாம் மின் கட்டணங்கள், தண்ணீர் கட்டணங்கள் என்று சொல்லி பல கட்டணங்களை செலுத்தாது இருக்கிறார்கள். ஆனால் சாதாரண ஒரு பொதுமக்கள் இந்த கட்டணங்களை செலுத்தாவிட்டால் ஒரு மாதத்திலேயோ 2 மாதத்திலேயோ வந்ததை துண்டித்து விட்டு போடுவார்கள். அப்படியான செயற்பாடுகள் எல்லாம் தனது ஆட்சி காலத்தில இருக்கவே இருக்காது என்று சொல்லியும், அத்தோடு சட்டம் தனக்கும் சாதாரண ஒரு பொதுமகனுக்கும் சமனாகத்தான் இருக்கும் என்று சொல்லியும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சட்டம் குறித்தும் இந்த விடயத்தை பகிர்ந்திருக்கிறார். இப்படியான மாற்றங்களை எல்லாம் தனது ஆட்சி காலத்துல இடம்பெறும் அப்படி என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார். எல்லாரும் ஆட்சிக்கு வரக்கு முதல் தாங்கள் இப்படி செய்வோம் அப்படி என்று அப்படி செய்வோம் என்று சொல்லுறதுதான், வந்தா பிறகுதான் தெரியும் அவர்கள் என்ன செய்ய போறார்கள், நாட்டை எப்படி கொண்டு போக போகிறார்கள் என்பதனை பொறுத்திருந்து பார்க்கலாம். யார் தேர்தலில வெற்றி பெற்றுகிறார், யார் நாட்டை ஆள போகிறார் என்பதனை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க.